ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருவாடானை தேவாரப் பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாகும். இத்தலம் காரைக்குடியிலிருந்து நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இறைவன் திருநாமம் ஆதிரத்தினேஸ்வரர், இறைவியின் திருநாமம் சிநேகவல்லி. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதத்தின் பிற்பகுதியில் இத்தலத்தின் மூலவர் மற்றும் அன்னை திருமேனிகளில் சூரிய கிரணங்கள் படுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஒருமுறை வருணனின் மகன் வாருணி நதிக்கரையில் தவம் செய்து கொண்டிருந்த துர்வாச முனிவரை மதிக்காமல் சென்றதால் கோபமுற்ற முனிவர் வாருணி ஆட்டுத்தலையும் யானை உடலும் பெறுமாறு சாபமிட்டார். வாருணியும் அவ்வாறே ஆக தவறை உணர்ந்து முனிவரிடம் மன்னிப்பு கேட்க சூரியனால் வழிபடப்பட்ட இத்தலத்து மூர்த்தியான சிவலிங்கத்தை வணங்கி வழிபட்டால் சாபம் நீங்கும் என்று கூறினார். வாருணியும் இத்தலம் வந்து சூரிய தீர்த்தத்தில் நீராடி இத்தலத்து இறைவனை வணங்கி சுயரூபம் பெற்றான். வாருணி சாபம் நீக்கியதால் இத்தலம் ஆடானை என்று பெயர் பெற்றது. இத்தலத்து இறைவன் ஆடானைநாதர் என்று பெயர் பெற்றார். கலியுகம் முடியும் வரை சிவனை வெவ்வேறு வடிவங்களில் இங்கு தங்குமாறு வாருணி வேண்டினாள். சூரியனின் கர்வம் போக்கிய தலம் என்றும் கூறலாம். ஒருமுறை சூரியன் தனது பிரகாசத்தை பற்றியும் சிவன் உட்பட பல்வேறு வானவர்களிடம் எவ்வாறு தனது ஒளியை பிரகாசிக்க முடிந்தது என்றும் மிகவும் பெருமிதம் கொண்டான். நந்தி இந்த அவமானத்தை தாங்க முடியாமல் எரிச்சல் பட சிவன் உடனடியாக சூரியனின் பிரகாசத்தை எடுத்துவிட்டார். தன் முட்டாள்தனத்தை உணர்ந்த சூரியன் நந்தியிடம் ஒரு வழியை கேட்டான். நீல நிற ரத்தின கற்களால் பீடம் அமைத்து அதில் சிவலிங்கத்தை நிறுவி சிவனை வழிபடச் சொன்னார். சூரியன் சொன்னபடி செய்தான். அவனுடைய புத்திசாலித்தனம் மீட்டெடுக்கப்பட்டது. நவக்கிரகங்களில் சூரியன் ஆதி என்பதால் இங்குள்ள சிவன் ஆதி ரத்னேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். ரத்தினத்தை குறிக்கும் ரத்தினம். சிலர் மூலவர் லிங்கம் நீல ரத்தினங்கள் அல்லது நீலமணிகளால் ஆனது என்று கூறுகிறார்கள். ஒவ்வொரு தலத்திலும் ஒன்று சிறப்புடையதாக இருக்கும். ஆனால் இத்தலத்தில் மூன்றுமே சிறப்புடையது. மூர்த்தி சுயம்புலிங்கமாக ஆதிரத்தினேஸ்வரர், அஜகஜேஸ்வரர், ஆடானைநாதர் என்ற பெயர்கள் உண்டு. அம்மன் ஸ்நேகவல்லி, அன்பாயிரவல்லி, தீர்த்தம் சூரிய புஷ்கரிணி, வருண வாருணி, மார்க்கண்டேய, அகத்திய, காமதேனு தீர்த்தங்கள். அர்ஜுனன் வனவாசத்தின் போது பாசுபதாஸ்திரம் பெற்ற பின் அதை எவ்விதம் உபயோகிப்பது என்று இறைவனிடம் கேட்க, அதற்கு இறைவன் திருவாடனைக்கு வா, சொல்லித் தருகிறேன் என்றார். அதன்படி அர்ஜுனனும் தலம் வந்து இறைவனை வழிபட்டு தெரிந்து கொள்கிறார். அதற்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு இங்குள்ள சோமாஸ்கந்தரை அர்ஜுனன் ஸ்தாபித்தான் என்பது ஐதீகம். இன்றும் சிவனுக்கு மதிய உச்சி கால பூஜையின் போது பால் கொண்டு அபிஷேகம் செய்யும் போது இரத்தின கற்களின் நிறத்தை பிரதிபலிக்கும் வகையில் லிங்கம் நீல நிறமாக மாறுவதாக சொல்லப்படுகிறது.